விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்யும் முறையை அரசு கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு திருவண்ணாமலை டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறுகின்றது. இதனையொட்டி மாநில உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுச்சாமி பாமக மற்றும் உழவர் பேரியக்க தோழர்களை மாநாட்டிற்கு அழைப்பு விடுவிக்கும் விதமாக இன்று மாநகர் மாவட்ட கழக செயலாளர் SR Raju தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த உழவர் பேரியக்க மாநாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்பது என்றும் காவேரி, கோதாவரி, குண்டாறு, தாமிரபரணி, நம்பியாறு இணைப்பு திட்டம் போன்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். மேலும் விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களுக்கு அவர்களே விலை நிர்ணயம் செய்யும் திட்டத்தை அரசு அமல்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் பிரபு, மாவட்ட பொருளாளர் ஐயம்மாள், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தம்பிதுரை, மாவட்ட துணை செயலாளர் சவண செல்வராஜ் உள்ளிட்ட மாநில மாவட்ட பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவருடைய ஆலோசனை அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில மாநாட்டிற்கு ஈரோட்டு மாவட்டத்தின் சார்பாக 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் பல ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்வது என இங்கே தீர்மானிக்கப்பட்டது. விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், காவிரி கோதாவரி இணைப்பு திட்டம், தாமிரபரணி நம்பியாறு போன்ற ஆறுகளுடைய இணைப்பு திட்டம், இது போன்ற திட்டங்கள், அதே போல் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதே போல் விவசாயினுடைய நிலங்களை எந்த சூழ்நிலையிலும் விளைநிலங்களை தமிழ்நாடு அரசு பல காரணங்களுக்காக கையகப்படுத்துவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற பிரதான கோரிக்கைகளெல்லாம் முன்வைத்து இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் உழவர் பெருமக்கள் அனைவரும் குடும்பம் குடும்பமாக பல லட்சம் உழவர் பெருமக்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த மாநாட்டில் ஈரோட்டின் சார்பாக பல ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்வதென இந்த கூட்டத்தின் சார்பாக தீர்மானிக்கப்பட்டது.